Welcome to மற்றும் ஒரு North India tour part seven வீடியோங்க. இதில் ஆறு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கு. அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ இந்த வீடியோவில் டேராடூன்லேருந்து நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷனான ஹரித்வாருக்கு வந்தே பாரத்தில் ரீச் ஆகிறது தாங்க இந்த ஃபுல் வீடியோவும். இதோட எல்லா டீட்டெயிலும் அந்த வண்டியில் போகும்போதே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ், இது Tamil train travel T cube சேனலுங்க.
நம்ம வண்டி பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்னில் இருக்குங்க வந்தே பாரத். இப்போ வந்தே பாரத்தில் தான் வந்து நம்ம Dehradunலேருந்து ஹரித்வார் வரைக்கும் போக போகிறோம்.
இதுதாங்க நம்ம போக போகிற வந்தே பாரத், Dehradun டெல்லி வந்தே பாரத். இப்போ வண்டிக்கு ரீச் ஆகிட்டோம். வண்டியோட எக்ஸ்டீரியர்லாம் பார்த்துக்கோங்க. நம்மோடது வந்து சி த்ரீ கோச்சிங்க. இதுதான் சி த்ரீ. விண்டோ சீட்டு தான் நமக்கு அலாட் ஆகிருக்கு. உள்ளே இவங்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கேர்டேக்கர்ஸு பிரேக்ஃபாஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதாங்க கோச் இன்டீரியரு. நாம் வந்து சிசியில் தான் போகிறோங்க. இது இல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் ஒன்று இருக்குது. அது நான் காட்டலை, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க, அதனால் நான் காட்டலை. இது நான் ட்ராவல் பண்ண போகிற கோச்சு. இதுதான் நம்ம சீட்டு. வண்டியோட எக்ஸ்டீரியர் காமிக்கிறதுக்காக வந்தேங்க. இதுக்குள்ளே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எக்ஸ்டீரியர் மட்டும் கவர் பண்ணிவிட்டு இதுதாங்க இது கேபின், டிரைவர்ஸ் கேபின். நம்மளால் உள்ளெல்லாம் எடுக்க முடியாது, அதனால் வெளியிலேருந்து எப்படி காமிக்கிறேன். நம்ம உள்ளே போயிடலாங்க. இப்போ உள்ளே நார்மலாக தான் சதாப்திலலாம் இருக்க மாதிரி தாங்க இது. இது வந்து ஃபுட் ட்ரே. இது ஃபுட்டு கொடுத்தாங்கன்னா வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மேகசின் பவுச் ஒன்று இருக்குது. அப்புறம் ஃபுட் ரெஸ்ட் ஒன்று இருக்குது. கீழே சாக்கெட் இருக்குது பாருங்கள், சார்ஜிங் சாக்கெட்டு. இதில் யூஎஸ்பியும் போட்டுக்கலாம், ப்ளக் டைப்பும் போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேலே லைட்ஸ் இருக்குது. டே ட்ரெயினுக்கு மேக்ஸிமம் தேவைப்படாது.
நாம் இப்போ வந்தே பாரத்தில் ஏறி இருக்கோங்க.
கிளம்ப போகுது.
Dehradun to Haridwar. இங்கேருந்து ஒன் ஹவர் தான் ஜேர்னி. எட்டு மணிக்கு ஹரித்வார் ரீச் ஆகிடுவோம்.
வழக்கம் போல் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் விண்டோவில் தான் எடுத்தே ஆகணும்.
ட்ரெயின் கிளம்ப போதுங்க.
டோரெல்லாம் ஆல்ரெடி க்ளோஸ் ஆகிடுச்சு.
டோர்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வந்த உடனே ஒரு ஆஃப் லிட்ரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க.
வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்துட்டாங்க, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேகசினும் கொடுத்துட்றாங்க.
வண்டி கிளம்பிடுச்சுங்க.
வண்டி கிளம்பிடுச்சுங்க. டேராடூன்லேருந்து வந்தே பாரத்
ஸ்டார்டிங்கே புல்லிங் பயங்கரமாக இருக்குது.
கிளம்பிடுச்சு. ஸ்டேஷன் ஒன்றும் அவ்வளோ பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது.
Dehradun ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஏழு மணிக்கு கிளம்புறோங்க ஹரித்வாருக்கு.
ஆனால் பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ரிட்டையரிங் ரூம்லேருந்து டார்மெட்ரிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
Dehradun பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்லேருந்து கிளம்புறோங்க நம்ம.
வண்டி எடுக்கும்போது நான் நல்ல ஸ்பீடு வலிச்ச மாதிரி இருந்தது. ஆனால் ஸ்லோவான வந்தே பாரத்ன்றது இது டீட்டெயில் சொல்கிறேன், போக நடுவுலேயே சொல்கிறேன். வண்டி இங்கெல்லாம் புல்லிங்கு எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஆனால் இந்த வண்டி என்ன வந்தே பாரத்தில் ஸ்லோவான வந்தே பாரத்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து Dehradun to Haridwar நான் ட்ராவல் பண்ணேன். அந்த ஸ்ட்ரெச் வந்து சிங்கிள் ட்ராக். ஸோ அதனால் காஷன்லேயே தான் போய் ஆகணும் வண்டி. அதனால் இதுக்கு டெக்னிக்கல் ஆல்ட்டு அப்புறம் லூப்பிங்கு எல்லாமே நிறைய இருக்குது. வண்டி எடுத்து கொஞ்ச நேரம் நல்ல ஸ்பீடில் போச்சு வண்டி. ஆனால் எல்லா இடத்துலையும் நின்று நின்று ஸ்லோ பண்ணி தான் போகுது. அதனால தான் இதுக்கு ஸ்லோ ஸ்லோவான வந்தே பாரத்.
இப்பயே ஸ்பீடு.
பாருங்கள், மேக்ஸிமம் வந்து ஸ்பீடு பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சி அதுக்குள்ளே பிரேக்கிங் அப்டேட் அப்ளை ஆகிடும். இது எல்லாமே அந்த Dehradun சிட்டி அவுட்டருங்க. இது சிட்டி விட்டு வெளியே வந்தோன்னா சிட்டியோட அவுட்ரு கொஞ்சம் தூரம் இருக்குது.
சீட்டெல்லாம் நல்லா கம்ஃபர்ட்டாக தாங்க இருக்குது.
டேராடூன் ஆனால் உண்மையிலே நல்ல சிட்டி.
ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது.
நான் ஃபுல்லாக அது டூரிஸ்ட் சிட்டி.
மற்றபடி சர்வீஸ்லாம் நல்லா இருக்குது.
அது
ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஏரியா.
ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று, மூணு பேருக்கு ஒரு நியூஸ் பேப்பரு.
நல்ல காலை பொழுது நல்லா சன்ரைஸ் ஆகிடுச்சு.
நாம் வந்து இது ஹரித்வார் தான்றதுனால நம்மளுக்கு ட்ராவல் பண்ணணுன்னா
இதுவே நம்ம பஸ்லலாம்
அதாவது டீ அண்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் இருக்கும்.
இந்த அளவுக்கு கம்ஃபர்ட்லாம் இருக்காது. ஆனால் நீங்கள் வந்தே பாரத்தில் தான் ட்ராவல் பண்ணணும் இல்லை, நிறைய ட்ரெயினுங்க இருக்குது. ட்ரெயினில் கூட ட்ராவல் பண்ணலாம். அதாவது டேராடூன் ஹரித்வார்.
வண்டி உள்ளே ஒன்றும் அந்தளவுக்கு சவுண்டும் இல்லை.
இந்த டூர் பிளான் வந்து நான் க்ளீனாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. கடைசி ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன் வந்து எல்லா சீரியஸுக்கும். ஏன்னா இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைசூர் ஒரு சீரியஸ் இருக்குது, நைனிடால் ஒரு சீரியஸ் இருக்குது, அப்புறம் மங்களூர் ஒரு சீரியஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இது கடைசியாக முசோரி. இந்த நாலு சீரியஸுக்கும் தனித்தனி வீடியோவாக ஃபேமிலியாக போனீங்கன்னா, தனியாக போனீங்கன்னா எவ்வளோ ஆகும், இந்த பட்ஜெட்டில் இருக்கும்.
அதோ அங்கே தெரியறது தாங்க முசோரி மலை. நம்ம டேராடூன் சிட்டிலேருந்து பதினோரு கிலோமீட்ரு அவுட்டரில் வந்தோன்னா தான் அந்த மலையை ஸ்டார்ட் ஆகுது.
அதை காமிச்சேன் இல்லையா, இப்போ அதுதாங்க முசோரி மலை.
கரெக்டாக இருக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தாண்டிட்டோம்.
நான் தனித்தனி வீடியோவாகவே நான் போட்டுருவேன். நீங்கள் அதில் கம்ப்ளீட் டீட்டெயில், நீங்கள் எப்படி போகலாம், எங்கே தங்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நல்லா கரெக்டாக வீடியோங்க பாருங்கள். ஏன்னா இதுலேயே கொடுத்தேன்னா இன்னும் டைம் டியூரேஷன் ஜாஸ்தி ஆகிடும், வீடியோ ரொம்ப பெருசாச்சுன்னா உங்களுக்கு பார்க்க சிரமமாக இருக்கும். அதனால தான் பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. ஏன்னா எந்த நேரமும் வந்து ஹெவி வெயிலே இருக்காதுங்க இந்த ஊருங்க. குளிர், மழை, இது ரெண்டு தான். அதனால் இதுவாக இருக்குது. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஹால்ட்டிங் ஸ்டேஷன் ரீச் ஆகுது.
பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு.
ஆனால் இதுலலாம் ஸ்டாப்பிங் எதுவுமே கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டேராடூன் எடுத்தால் ஹரித்வார் தான். ஆனால் நடுவில் நிறைய ஸ்டாப்பேஜஸ் வருது. காரணம் சிங்கிள் லைன்ன்றதுனால.
ஆனால் நைட்டு இங்கே டேராடூனில் ரயில்வே ரிட்டைனிங் ரூமில் டார்மெட்ரி போட்டிருந்தேங்க. நேற்றுக்கு காலையில் தான் புக் பண்ணேன், நேற்று நைட்டுக்கு.
என்ன ஒரு ஆச்சரியம்னா வண்டிகள்லாம் இவ்வளோ ஸ்பீட்.
உண்மையிலே நல்லா இருந்ததுங்க, கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ஆனால் இப்பயும் எவ்வளோ ஓடுது பாருங்க.
டாய்லெட் பாத்ரூம்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது.
பக்கத்தில் ஸ்டேஷன் கண்டுபிடிச்சி
இங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் இப்போ வந்திருக்கேன்.
லெவல் கிராசிங்கில் வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். லெவல் கிராசிங் எந்தெந்த ஊருங்க எது எது பக்கத்தில் இருக்கோ அந்த இடத்துல தான் எக்ஸிட்
ஆக்சுவலாக இப்போ நம்ம ப்ரோக்ராம் எல்லாமே முடிஞ்சிடுச்சுங்க. ஹரித்வார் அண்ட் ரிஷிகேஷ் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்டு ஹரித்வார்லேருந்து நம்மளுக்கு ட்ரெயினுங்க டெல்லிக்கு.
ஏகப்பட்ட லெவல் கிராசிங் இருக்குது. அதனால தான் வண்டி ஸ்பீடாக வந்து ட்ராவல் பண்ணுது.
நாளைக்கு மதியம் வந்து டெல்லியிலேருந்து சென்னைக்கு வந்து துரந்தோ எக்ஸ்பிரஸ்ஸுங்க.
ஏன்னா எல்லாமே இன்டர்லாக்கிங் கேட்டாக இருக்கும். இன்டர்லாக்கிங் கேட்டாக இருந்ததுன்னா ஸ்பீடு வந்து ஹை ஸ்பீடு போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
நம்ம நம்ம ப்ரோக்ராம் நாளைக்கு எண்டுக்கு வருதுங்க.
நிறைய கேட்
போன திங்கக்கிழமை கிளம்புனது சென்னையிலேருந்து.
நம்ம ஒரு வழியாக டேராடூன் சுற்றி பார்த்தாச்சு.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இன்றைக்கி வெள்ளி, மொத்தம் அஞ்சு நாள் ஆகுதுங்க.
அதுக்கப்புறம் முசோரியும் சுற்றி பார்த்துட்டு இப்போ நம்ம கடைசி டெஸ்டினேஷனான ஹரித்வார் அண்ட் ரிஷிகேஷ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம்.
பண்ணாமல் கேட்டுக்குங்க, ஏன்னா ஒரு சில சிக்கலுங்கள்லாம் கூட எனக்கு வந்தது இதில், அதெல்லாம் நான் கிளியராக சொல்கிறேன்.
இந்த வீடியோ இன்னும் கூட உங்களுக்கு இது குறைச்சிருக்கலாம் டியூரேஷனு.
அதே மாதிரி பார்க்க வேண்டிய இடங்க பார்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலான்ற இடங்களும் சொல்கிறேங்க.
ஆனால் சரி, நீங்கள் போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பீங்களேன்றதுனால தான் நான் வந்து ஓரளவுக்கு குறைக்கல.
சும்மா எல்லாத்தையும் வந்து அவன் லிஸ்ட்டில் சொல்லியிருக்கான்னு நம்ம போய் பார்த்துட்டு இருந்தால் வேஸ்ட்டு.
ஆனால் நிறைய எடுத்திருந்தேன், அதெல்லாம் குறைச்சிட்டேன்.
நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான் ஸ்நாக்ஸ்.
இதுக்குள்ளே ஒரு ஸ்நாக்ஸ் கிட்டு கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குலாம் ஒரு ஸ்நாக்ஸ்
ஒரு யூனிபிக்கு பிஸ்கெட்டு,
பிஸ்கெட்,
அப்புறம் கோடம் சாய்,
சாய், கார்டமம் சாய்,
ஒரு சானிடைசரு, ஒரு மிக்சிங்க்கு ஒரு ஸ்டிக்குங்க.
டீ சாய் கிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. டீ இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்ததுங்க. பிஸ்கெட்டும் டீயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சும்மானா ஒன்றும் மேலேருந்து வர்ற தண்ணி ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னா அங்கேருந்து வர்ற தண்ணி அப்படியே வளைச்சி அது ஒரு காவா மாதிரி போகுது.
எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இதுதான்
அதை வந்து ஒரு எல்லாமே ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக தாங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டே வந்து இதில் எதுவுமே இன்வால்வ் ஆகலை.
சரியான வியூ. அதுவும் நான் உட்காந்த சைடு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதனால் அவங்க இஷ்டத்துக்கு காசு.
ரிட்டன் சைடில் அந்தளவுக்கு இல்லை. இந்த சைடு
இப்போ ஹரவாலான்ற ஒரு ஸ்டேஷன், சின்ன ஸ்டேஷன் தாண்டிட்டு போயிட்டுருக்குங்க. டொய்பாலா ஸ்டேஷனுக்கு முன்னாடி போயிட்டுருக்குங்க. டேராடூனுக்கும் ஹரித்வாருக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டேஷன் இருக்குங்க. எல்லாம் சின்ன சின்ன ஸ்டேஷனு. ஆறாவது ஸ்டேஷன் ஹரித்வாருங்க. இங்கே ஏழு மணிக்கு கிளம்புனா எட்டு மணிக்கு ஹரித்வார் ரீச் ஆகிடும். டோட்டல் கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். வந்தே பாரத்துக்கு இந்த ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒரு மணி நேரம் எடுக்கிறது ரொம்ப ஜாஸ்தி தாங்க. இது அது எதனாலன்னு தெரியல. ஒரு வேளை இங்கே லைன் வந்து சிங்கிள் லைனு ஒன்று, இன்னொன்று ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்கா என்னன்றது தெரியல. அதுக்குள்ளே நம்ம ஸ்நாக்ஸு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று கொடுத்தாங்க நம்மளுக்கு. இந்த ஃப்ளைட்லெல்லாம் கிடைக்கிற மாதிரி மூணு சீட்டு கிடச்சிருச்சு. ஹரித்வாரில் வேறு சரியான கூட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை கரைக்கிற ஃபங்க்ஷனுங்க நேற்றுக்கெல்லாம் நடந்துட்டு இருந்ததுதான். இன்றைக்கி எப்படி இருக்குன்றது தெரியல. நேற்றுக்கும் தான் நேற்றுக்கெல்லாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ ஹரித்வாரில் போயிட்டு அங்கே ரூம் போட்டிருக்கேங்க. அங்கே ரூமில் போயிட்டு செக்இன் ஆகிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு டொய்பாலா ஸ்டேஷனை ஸ்கிப் பண்ணி போயிட்டுருக்கோங்க.
அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில்.
என்னடா வண்டி நல்ல ஸ்பீடில் போயிட்டுருக்கேன்னு பார்க்காதீங்க. இது நான் வீடியோ ஸ்பீட் பண்ணியிருக்கேன் டைம் டியூரேஷன் குறைக்கிறதுக்காக. அதனால தான் வண்டியோட மேக்ஸிமம் ஆவரேஜ் ஸ்பீடு ஹரித்வார் வரைக்கும் அறுபதுக்கு மேலே போக மாட்டேங்குது. இது என்ன சீனரி, சரியான சீனரி. ஆனால் எங்கே பார்த்தாலும் அந்த வீடுங்க பரவி இருக்குங்க. ஃபுல்லாக வீடுங்க கட்டி வச்சுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. இது ஒரு கிராசிங்க. அந்த வண்டியை ஓரம் போட்டுட்டு நம்ம வண்டியை பாஸ் பண்ணாங்க. வந்தே பாரத்துக்கு அந்த ப்ரியாரிட்டி கூட இல்லைன்னா அப்படி. இது டெல்லியிலேருந்து Dehradun போகிற வண்டி.
இந்த வண்டியோட ஆவரேஜ் ஸ்பீடே வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாங்க.
இந்த வண்டியில் நீங்கள் ட்ராவல் பண்ணோன்னா டிக்கெட்டு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ஈஸியாகவே கிடைக்குதுங்க. ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்டிங்கன்னா கூட டிக்கெட் கிடைக்குது. இது ஆனால் ஷார்ட் டிஸ்டன்ஸ் நான் சொல்கிறது, நீங்கள் ஃபுல் டெல்லி வரைக்கும்னா முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த வண்டியில் சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்க. இந்த க்ளீனிங்காக இருக்கட்டும், வந்து கேட்கறது என்னன்னா எனக்கு தான் ஒரு சொதப்பு சொதப்பிட்டாங்க. வண்டி நான் Dehradun இல் ஏறி ஹரித்வார் இறங்க போகிறேன். மொத்தமே இந்த ஐம்பது நிமிஷம் ட்ராவல் தான். ஆனால் இந்த ஐம்பது நிமிஷம் ட்ராவலுக்கு இந்த பாருங்கள், நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இப்போ தான். எப்போ வண்டி இறங்க போகிறோம் இப்போ நம்ம, இவங்க மறந்தே விட்டுட்டானுங்க எனக்கு. அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டேன், இன்னும் நான் இறங்க போகிறேன், இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலன்னா, ஐயோ சாரி சார் சாரி சார்னு ஓடி வந்து, சரி இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு பேக் பண்ணி கொடுன்னா கவர்லாம் எதுவும் இல்லைன்னுட்டாங்க. அப்புறமா அந்த அட்டெண்டரே வந்து ஏதோ கவர் ஒன்று போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தாப்புல. அதனால் நான் ட்ரெயினில் சாப்பிடல. நம்ம ஹரித்வார் ரீச் ஆகிட்டோங்க. ஹரித்வார் ஸ்டேஷன் அவுட்டரில் இருப்போம் இப்போது. அதுக்கப்புறம் நான் என்னோடய ரூமில் வச்சு தான் இதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டேன்.
ஆனால் கொடுத்துருந்தாங்கன்னா கூட நான் ட்ரெயினில் சாப்பிட்ற மூடில் இல்லை, இருந்தாலும் சரி அதனால தான். நான் டிடி வந்து ஒரு சின்ன வயசு டிடி, சாரி சார் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணார். இதுதான் நம்மளுக்கு கவரில் போட்டு கொடுத்தாங்க. அப்படியே நான் பேக்கிங் பண்ணி வாங்கிட்டேன். ஏன்னா இறங்குற நேரம் இருந்தது வந்து இன்னும் நாலு நிமிஷமோ என்னவோ தான் இருந்தது. இதுதான் இறங்க போகிறோம். இப்போது டைம் பார்த்துக்குங்க, ஏழு ஐம்பத்தாறு. வண்டி லேட்லாம் கிடையாதுங்க, கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு வண்டி. அதான் ஒரு நாலரை நிமிஷம் டிலே, அவ்வளோதான். இப்போது ஹரித்வார் கிட்ட உள்ளே போக போகிறோம். இது வந்து ஒரு ஹால்ட்டிங் ஸ்டேஷன், அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு halting station. Next station Haridwar தான். இது ஒரு ஆறுங்க, இது ரொம்ப காஞ்சி போய் கிடக்குது. இந்த கேபின் வந்துருச்சு பாருங்கள். ஹரித்வார் சிட்டிக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. இது வண்டி ஸ்பீடாக போகுதுன்னு பார்க்காதீங்க, நான் ஸ்பீடப் பண்ணியிருக்கேன். வண்டி ஸ்லோவாக தான் போகும். ஆனால் ஹரித்வார்லேருந்து டெல்லிக்கு போகிறது பிச்சுட்டு போவாங்க வண்டி. இந்த ஸ்ட்ரெச்சு மட்டும்தான், Dehradun to Haridwar தான் வண்டி சிங்கிள் ட்ராக்குன்றதுனால ஸ்லோவாக போகுது. ஆனால் கூடிய சீக்கிரம் இதை டபுளிங் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, கூட்டம் ரொம்ப கம்மி. ஹரித்வாரில் தான் ஏறுறாங்க கூட்டம். அவ்வளோதாங்க, ஹரித்வார் உள்ள நுழ நுழைஞ்சிட்டோம். இப்போது நம்ம போயிட்டுருக்க திசையில் ரைட் சைடில், இப்போ நம்ம பார்த்துருக்க விண்டோ சைட்லேயே தான் அந்த மானசாதேவி கோவிலுக்கு போகிற கேபிள் காரு ஸ்டேஷன் இருக்கும். அது சரியாக தெரியாது, ஆனால் நான் அடுத்த வீடியோவில் வந்து மானசாதேவி போகும்போது உங்களுக்கு ட்ராக்கே காட்டுவோம் பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான், ஸ்டேஷன் உள்ளே நுழைய போகிறோம். இது இதெல்லாம் அந்த ட்ராக்கை ஒட்டி இருக்க பில்டிங். இந்த ரோடுங்க பார்க்குறீங்க இல்லையா, இந்த ரோடில் அப்படியே போனோன்னாவே அந்த மானசாதேவி கோவிலோட இது அந்த கேபிள் கார் ஸ்டேஷன் வந்துடும். ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியாங்க. ஏன் இத்தனை வருஷமாக இன்னுமே அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இது வரைக்கும் நான் நாலஞ்சு வாட்டி வந்துட்டேன். ஆனால் அந்த ஏரியா மட்டும், அந்த வழியை மட்டும் ஏன் டெவலப் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. அப்படியே தான் போட்டு வச்சுருக்காங்க. அந்த வீடுங்க வீடுங்களுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த வழி.
பட் ஹரித்வார்ன்றது ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸுன்றதுனால கொஞ்சம் நம்ம இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி தாங்க ஆகணும். சாப்பாடெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். நார்மல் கண்டிஷன். நான்வெஜ் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. நைன்ட்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு நான்வெஜ் கிடைக்காதுங்க இந்த ஊரில். ஆனால் ஒரு சில இடத்துல இருக்குது. இதோ தெரியுது பாருங்கள், இந்த ரோடுங்க தான் இப்போ கடைங்கெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அதுதான் கேபிள் கார் ஸ்டேஷன். அடுத்த வீடியோவில் கிளியராக தெரியும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர்ஸு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நம்ம சேனலில் டெவலப் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் மற்றவங்க எல்லாருக்கும் ஷோ பண்ணுவோம். இது கொஞ்சம் நம்மளும் டெவலப் ஆகலாம். எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹரித்வார் ரீச் பண்ணிட்டோங்க ஸ்டேஷனு. இப்போ நம்ம ஹரித்வார் இறங்கிட்டு ஹோட்டலில் போய் செக்இன் பண்ணிவிட்டு பேக் வச்சுட்டு சைட் சீயிங் கிளம்ப வேண்டியது தாங்க. ஆனால் இன்னும் அதுக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிடணும். போய் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். இதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆட்டோமேட்டிக் டோர் ஓப்பன் ஆகிடுச்சு. பிளாட்ஃபார்மில் இறங்கிட்டோம். அவர் தாங்க அந்த டிடி தாங்க. ரொம்ப சாரி கேட்டார். நல்ல கேரக்டருங்க. இது வந்து ஹரித்வார் ஸ்டேஷன் உள்ளே இருக்க ரிட்டையரிங் ரூமுங்க. கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. அடுத்த வீடியோவிலும் இதை டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். சுமாராக தான் இருக்கும். ஆனால் விலை ரொம்ப கம்மிங்க. வேறு எங்கேயும் ஹோட்டலெல்லாம் தங்க முடியாதவங்க இந்த ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த கொசுக்கடி இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஃபேன்லாம் சரியாக சுற்றாது. பட் ரேட் ரொம்ப சீப், எக்கனாமிக்கலாக இருக்கும். சேஃப்டி உள்ளுக்குள்ளேயே ஸ்டேஷனுக்குள்ளேயே இருக்கிறதுனால சேஃபுங்க. அவ்வளோதாங்க. ஹரித்வார் ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. இது புது ஸ்டேஷனு, புதுசாக கட்டின ஸ்டேஷன். அந்த சைடு இருக்கிறது பழைய பில்டிங். அது ஈஸ்வரன் பெரிய ஸ்டாச்சு. இதுதாங்க ஹைலைட்டே ஹரித்வார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இதை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது ஹரித்வார் ஸ்டேஷன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இவ்வளோ பெரிய சிவன் ஸ்டாச்சு இந்த ஸ்டேஷனில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து வெளியே வந்தால் இது கார் பார்க்கிங்கு இதெல்லாம் இருக்குங்க. இது ஒரு சிவன் ஸ்டாச்சு ஒன்று. இதெல்லாம் அடுத்த வீடியோலையும் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க.
சிவனடியார் க்ளீன் பண்ணுறார் பாருங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. அடுத்த வீடியோ வந்து ஹரித்வார் அண்ட் ரிஷிகேஷ் வந்து சைட் சீயிங் தாங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.